நான் அடுத்த கிராமங்களுக்கும் செல்ல வேண்டும் என்று சுவிசேஷத்தின் அவசியத்தை பறைசாற்றின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆர்வத்துடன் செயல்படுவோம். ஆண்டவர் ஒரு மனிதனை ஊழியத்திற்கு அழைக்கும்போது அவனுக்கு தரிசனங்களை தருகின்றார். அத்தரிசனங்களை நிறைவேற்றுவதில் நமது செயல்படும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். நாம் வாழும் உலகில் பல ஊழியங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் தரிசனம் இல்லையேல் அவை நிலை நிற்க முடியாது. தரிசனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தும் அவற்றை செயல்படுத்துவதற்கு சரியான ஆர்வமுள்ள ஊழியர்கள் இல்லை என்றால் அவ்வூழியம் நிலைத்து நிற்கவும் முடியாது. எனவே தரிசனமும் செயல்படும் ஆர்வமும் இரண்டர கலத்தல் வேண்டும். தாமஸ் குக் ஒரு ஆர்வமுள்ள, துடிப்புள்ள, செயல்படும் வேகமுள்ள போதகர். ஆங்கிலிக்கன் திருச்சபையிலிருந்து வெளியேறிய இவர் ஜான் வெஸ்லி ஆரம்பித்த மெத்தடிஸ்ட் திருச்சபையில் இணைந்தார். பிரான்சிஸ் அஸ்பேரியால் அமெரிக்காவுக்கு வரவழைக்கப்பட்டார். அங்கே மெத்தடிஸ்ட் திருச்சபையின் பேராயராக அபிஷேகம் பண்ணப்பட்டார். தாமஸ் குக் பிறர் உதவியை எதிர்பாராமல் தன் சொந்த திறமையாலேயே தனது மிஷினரி பயணங்களை மேற்கொண்டவர். அமெரிக்காவுக்கு 9 முறை பயணம் செய்த இவர் தனது பிரயாண செலவுகளை பிறரிடமிருந்து எதிர்பார்க்காமல் தாமே அவற்றை சந்தித்தார். அது மட்டுமல்லாமல் மெத்தடிஸ்ட் திருச்சபைக்கு ஏராளமான சொத்துக்களையும் வழங்கினார். அடிமைத்தனங்களை முற்றிலும் வெறுத்த இவர் பிரான்சில் அஸ்பேரியோடு இணைந்து அமெரிக்காவில் காணப்பட்ட அடிமைத்தனங்களை முற்றிலும் அகற்ற பாடுபட்டார். இதற்காக ஒருமுறை அப்போதைய ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இக்கொடிய சீரழிவை தடுக்குமாறு வேண்டுதல் செய்தார். மேற்கிந்திய தீவுகளுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் சுவிசேஷ பயணங்கள் மேற்கொண்டார். இங்கிலாந்தில் ஆரம்பிக்கப்பட்ட மெத்தடிஸ்ட் மிஷினரி சங்கத்தின் முதல் தலைவரான இவர் இலங்கை பயணத்தின் போது கப்பலிலேயே மரித்து கடலில் அடக்கம் செய்யப்பட்டார். அன்பரே, ஆர்வமுள்ள துடிப்புள்ள கிறிஸ்துவின் தொண்டராக நாம் செயல்பட அழைக்கப்படுகிறோம். தன்னில் தானே அனல் இல்லாதவன் மற்றவர்களுக்கு அனல் உண்டாக்க முடியாது என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு சொல்லும் வழிகாட்டும் வார்த்தைகள் இவைகள். ஆண்டவரே, அனல் மிக்க ஊழியனாக என்னை மாற்றி பிறரை அனல் பெற செய்திடும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.